வணக்கம் பாலமுருகன். மறுபடியும் செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறான் இந்த சைமன் செபஸ்டி. அதுல நாம நிறைய தடவை கேள்வி கேட்டோம். மானமும் ரோசமும் வீரியமும் உள்ள சுயமரியாதையும் உள்ள ஒரு செய்தியாளர் கூட அவனுக்கு முன்னாடி இல்லையா? அவன் இவ்வளவு அவதூறுகளை அள்ளி வீசி கொண்டிருக்கும் போது ஒருவர் கூட துணிந்து ஏன் எதற்கு என்று கேள்வியை கேட்கறதுக்கு வக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல முறை வந்துகிட்டு கேள்வி கேட்டுட்டு இருந்தோம். அதன் அடிப்படையில தன்மானம் சுயமரியாதை உணர்ச்சி இருக்கக்கூடிய சில செய்தியாளர்கள் இன்னைக்கு அவனுடைய கண்ணுக்குள்ள விரலை விட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிருக்கிறாங்க. தொட நடுங்கி போய் எப்படியெல்லாம் ஓடுற வண்டியை திருப்பு திருப்பு திருப்பி இருக்கிறான் அப்படிங்கிறதான் இன்னைக்கு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. பெரியாரை தொட்டவன் கெட்டான் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல இன்னைக்கு மிகப்பெரிய ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. ஆள் ஆளுக்கு நாகரிகமாக ஏன் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? இது தே இது வந்து தெரு கடை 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 கோடியில் இருக்கக்கூடிய ஒன்னா நம்பர் கழுசடை. இந்த கழுசடைக்கு அட்ட பார்டர்ல தான் அவனுக்கு பதில் சொல்லணும். மரியாதை அப்படிங்கிற சொல்லாக்கத்திற்கு துளியும் சம்பந்தம் இல்லாத கேடி கும்பல் இந்த சைமன் செபஸ்டி கும்பல். அதனால அவனை தெருவுல ஒத்தைக்கு வத்த வாடா அப்படிங்கிற ரேஞ்சில தான் இவனை நம்ம டீல் பண்ணணும். அதனால இந்த மானம், மரியாதை, என்ன சொல்றது, இந்த நாகரிகம், பண்பு, எத்திக்ஸ் இதெல்லாமே எல்லாத்தையும் தூக்கி மற்ற அனைவரிடம் வச்சுட்டு இந்த பொறுக்கிகளுக்கு தெரு பொறுக்கி மாதிரி நம்ம டீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இப்ப களத்துல இறங்கி வரும்போது இந்த கறி கஞ்சி வந்து டிபேட்ல உட்காந்துக்கிட்டு லெனினுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கதி நாளை தந்தை பெரியாருக்கு ஏற்படும் சொல்லும் போதே செருப்பை கழட்டி அவனை மண்டையில நட்டு மண்டையில நல்லா சளி சளின்னு அரைஞ்சிருந்து அங்க டெபிட்டே நல்லா முடிஞ்சு போச்சு. அவர் நல்லா என்ன சொல்ற நிறைய சூப்பரா கேள்வி கேட்டு வந்துட்டாரு. இன்னைக்கு செய்தியாளர் இந்த இந்த மாங்காய் மடை முன்னாடி நல்லா கேள்வியா கேட்கவும் இவன் பதறி போய் என்னென்ன விஷயங்களை சொல்றான்னு கேட்டீங்கன்னா நன்றாக திசை திருப்பி விடுறான் பாருங்க. ஆரியம் பார்ப்பனர்கள் திராவிடர்கள்ங்கிற நிலைப்பாடுல இருக்கக்கூடிய கொள்கை என்ன பண்ண என்னங்கிறத நம்ம எல்லா நேற்றுக்கு கருப்பு சட்டை போட்டிருக்கக்கூடிய அனைவருக்குமே தெரியும். பார்ப்பனியம் மட்டும்தான் நமக்கு எதிரி. இதை பல ஆயிரம் தடவை தந்தை பெரியார் தனது உரைகள்லாம் சொல்லியிருக்கிறாரு. இங்க வந்து முதல் முதல்ல பெரியாரை பற்றி கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனிதனுக்கு நாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய முதல் விஷயம் வன்முறை என்பது நமது எண்ணத்திலேயே கிடையாது. நமக்கு அமைதி வழி மார்க்கம் மட்டும்தான், காந்திய சிந்தனை மட்டும்தான் நமக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத வச்சு நாம என்ன சொல்லணும்னா பார்ப்பனியம் தான் நமக்கு எதிரி. பார்ப்பனர்கள் ஒரு பொழுதும் நமக்கு எதிரிகள் கிடையாது. பார்ப்பன பெண்கள் ஒரு பொழுதும் நமக்கு எதிரிகள் கிடையாது.
ஏனென்றால் அந்த பார்ப்பன பெண்களும் அந்த பார்ப்பனியத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். யார் ஒருவர் அந்த பார்ப்பனிய கருத்துக்களை, அந்த பார்ப்பனிய நச்சு கருத்துக்களை கொண்டுட்டு வந்து நம்ம முன்னாடி நிப்பாட்டுறாங்கன்னா பார்ப்பனர்கள் தான் நிப்பாட்டிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில பார்ப்பனர்கள் எதிர்த்து நாம் பேசிக் கொண்டிருக்கிறோமே தவிர பார்ப்பனர்களை ஒழிப்பத வேண்டும், பார்ப்பனர்களை அழிக்க வேண்டும், பார்ப்பனர்களை வேறோடு பூண்டோடு களைய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இங்கே துளியுமே கிடையாது. பெரியாரே பல இடங்கள் சொல்லியிருக்கிறாரு. ஆகவே பார்ப்பனர்களே, நாங்களும் இங்கே வாழ்ந்து கொள்கிறோம் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. நீ மட்டும்தான் வாழணுங்கிற எண்ணம் உனக்கு இருக்கிறது பெரிய கடைந்தெடுத்த தவறு. நாங்களும் வாழ்கின்றோம். எவ்வளவு தயவோட ஒரு வார்த்தையை முன்னிலைப்படுத்திருக்கிறாரு. எல்லா விஷயத்தையும் நீ ஆக்கிரமித்துக் கொண்டு போய் விட்டாய். அதனால வந்துகிட்டு உன்கிட்ட இருந்து நாங்கள் அதை பெறுவதுதான் இங்க இருக்கக்கூடிய போராட்டம் சொல்லும் போது கூட ஒரு பொழுதும் அவர் வன்முறையை கையில் எடுக்கவே கிடையாது. வன்முறைங்கிறது அவருடைய வாழ்நாளிலேயே கிடையாது. அப்பேற்பட்ட பெரும் தகையை இப்போது இவன் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு கேட்டீங்கன்னா, வன்முறை களமாக மாற்றுவதற்குரிய வேலையை கூர்மைப்படுத்தி கொண்டிருக்கிறான் இந்த அயோக்கிய சைமன் செபஸ்டி. என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா, பெரியார்கள் நீங்க எதிர்க்கிறதான் திராவிடர் இயக்கத்தால பார்ப்பனர்கள் பார்ப்பனர்கள் கதறி குடிக்கிறீங்களே, அப்ப பாப்பானை வந்துட்டு நீ ஒன்னா நம்பர் வெறி பிடிச்ச அவனை அடிக்க ஏன் அடிக்க போகலைங்கிற ரேஞ்சில் அவன் பேசிட்டு இருக்கான். நாம கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய புரிதல் பார்ப்பனியம் என்கிற தத்துவம் தான் நமக்கு எதிரி. தத்துவத்தை உள்ளே விட உள்ளே நுழையவே விடக்கூடாது அப்படிங்கிறது தான் இன்றைக்கு வரைக்கும் சமர் புரிந்து கொண்டிருக்கிறோம். ஒரு தத்துவத்தின் மீது தான் நம்ம சமர் புரிந்து கொண்டிருக்கிறோம். ஆனா இவன் என்ன பண்றான், ஆளுகளுக்கு நேருக்கு நேர் எதிராக சண்டை மூட்டி விடக்கூடிய கேடுகட்ட இந்த இந்த எச்ச பொறுக்கித்தனமான வேலையை இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கிறான். அதுல செய்தியாளர் மிக தெளிவாகவே கேள்வி கேட்கிறார். அந்த கேள்விக்கு பதில் சொல்வதற்கு யோக்கியதையை அற்ற அந்த தொடை நடுங்கி கேடி இவன் பெரியாருடைய எழுத்துக்களை எல்லாத்தையும் பூட்டி வச்சிருக்கிறோமா. எவ்வளவு பெரிய கேடுகட்ட பொறுக்கியா இருந்தாலும் இவன் இப்படி பேசுவான். அவருடைய புக்கு எல்லாமே அனைவருக்கும் அனைத்தும்னு சொல்லி எல்லாமே திறந்த கடலாக கிடக்குது. அவன் வச்சிருக்கக்கூடிய செல்போன்ல ஓபன் பண்ணி பார்த்தா கூட அதுக்கு வரும். அதுல இவன் கரெக்டா ஒரு வார்த்தையை சொல்லி மாட்டிக்கிட்டான். வாட்ஸ்அப்ல வந்த செய்தியை தான் நான் சொன்னேன், கரெக்டா மாட்டிக்கிட்டான். ஆதாரத்தை நம்மகிட்ட கொடுக்கும் போது ஆதார் காலில் கீழே வச்சிருக்கேன்டா, ஆதாரத்தை எடுத்து வாயிலே கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை கொடுக்க கொடுக்க ஆரம்பிக்கும் போது தப்பிச்சு தப்பிச்சு போய் ஆசிரியர் வீரமணி வந்துகிட்டு சமூக நீதி காத்த வீராங்கனை எவை எவ யார் யாருக்கெல்லாம் கொம்பு செய்ய விடுறான் பாருங்க. அதாவது அதிமுகவுக்கு திமுகவுக்கு இடையில சண்டை மூட்டி விடுறது, பார்ப்பனர்களுக்கும் தமிழ் பார்ப்பனர் அல்ல நம்ம தமிழர் திராவிடர்களுக்கும் சண்டை மூட்டி விடுறது, பிஜேபி ஆர் எஸ் எஸ் தூக்கி வச்சுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களோட கொம்பு செய்ய விடுறது, இங்க வந்து பெரியாருக்கும் டாக்டர் அண்ணல் அம்பேத்கருக்கும் இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய தத்துவத்தை மோத விடுறது, இங்க வந்து பெரியாரோட அனைத்து மிக அனைத்து ஆளுமைகளையும் கம்பேர் பண்ணுவது, எவ்வளவு அயோக்கியமான ஒரு என்னது நுணுக்கமான ஒரு பார்ப்பனியத்தை அரசியலை பண்ணிட்டு இருக்கான் பாருங்க. இன்னைக்கு வந்துகிட்டு வள்ளலாரை விட நீ பெரியவனா, செருப்பு தான் வழக்கம் போல அவனுக்கு செருப்பால தான் அடிக்கணும்.
அப்பயே நம்ம சொல்லிட்டோம், எந்த ஒரு பெரும் ஆளுமையோடையும் இன்னொரு ஆளுமையை கம்பேர் பண்ணவே கூடாதுங்கிறது. எவ்வளவு பெரிய கழிசடையா இருந்தானா ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய இரண்டு வளர்ந்து வரக்கூடிய குழந்தைகளை கூட அந்த பெற்றோர் கம்பேர் பண்ணினா அது மனம் அந்த குழந்தை வளர்வதற்கான மிகப்பெரிய ஒரு ஆபத்து, என்ன சொல்றது, அது தவறு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருக்கும் போது வாழ்ந்து மறைந்த மாபெரும் தத்துவ ஞானிகளை வந்துகிட்டு ஒருவரோடு ஒருவர் கம்பேர் பண்றது எவ்வளவு பெரிய ஒழுசத்தனமானது. அதுல டாக்டர் ஜெயலலிதா அப்படின்னு சொல்லக்கூடிய மாபெரும் ஆளுமையாக இருந்த ஜெயலலிதா அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, தந்தை பெரியாரை பற்றிய பதிவுகள் அற்புதமா பதிவு பண்ணிருக்காங்க. அதே மாதிரி திமுக பிஜேபியுடைய கூட்டணிக்கு போகும்போது கொள்கை ரீதியான அணுகுமுறைக்காக அதிமுகவுடைய கூட்டணி அதிமுகவை ஆதரித்தது திராவிடர் கழகம். அந்த நிலைப்பாட்டில் தான் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு அப்படிங்கிறது தமிழ்நாடு இன்றைக்கு வளம் புகுந்த வளம் மிகுந்த அந்த தமிழ்நாடு பார்த்தீங்களா, அந்த சட்டம் யார் மறுத்தா? இப்போ திமுக காரங்க மறுத்தாங்களா? யார் மறுத்தா? இங்கே இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் அதை ஏற்றுக்கொண்டது. அப்போ நீ வந்துட்டு இப்ப அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு என்ன சொல்றது, சமூக நீதி காத்த வீராங்கனை பட்டம் கொடுத்தாரு, அப்பயே நீ எதிர்க்கலன்னு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இப்ப சண்டை இழுத்து விடுறான்னா இவன் எவ்வளவு பெரிய ஆபத்தான கேடி. இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவன் பண்ணக்கூடிய இந்த ஈத்திரைத்தனமான அரசியலால் இங்க என்ன சொல்றதுன்னா மேம்பட்டிருக்கக்கூடிய நாகரிகம், பண்பாடு, ஒழுக்கம் அத்தனையுமே சிதைந்து போய் இப்ப நாலாந்தர அட்டை பாடுற வேலை பார்த்தீங்கல்ல, பார்ப்பன கும்பல்கள் எல்லாமே எச்சு ராஜா வரைக்கும் பேசி பேசி உளுத்து சிரிச்சு சீரழிஞ்சு போய் இங்க மூலையில உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இனிமேல் நேரடியாக பார்ப்பனர்கள் உள்ளே புகுந்து தமிழர்களுக்கு பெரியாரை கொம்பு செய்ய விட்டோம்னா செருப்பாலேயே அடி வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எச்ச புறம்போக்குகளை எங்க இருக்கு அப்படின்னு தேடி கண்டுபிடிச்ச புறம்போக்கு ஒன்னா நம்பர் ஒரு புறம்போக்கு தான் இந்த சைமன் செபஸ்டி. இதுக்கு மிக எளிமையான எலும்பு துண்டு போட்டா கூட நாலு தெரு போய் தாண்டி போய் குலைச்சிட்டு வரும். அதனால இதுக்கு மேலும் மேலும் நம்ம எலும்பு துண்டை போட்டு நன்றாக வளர்த்து இங்கே இருக்கக்கூடிய திராவிடத்துக்கு எதிராக பேசப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு தான் இந்த வேலையை இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்க ஆர் எஸ் எஸ். ஆனால் இங்கே இவன் பேசக்கூடிய குலைப்பு இருக்குதுங்களா, அது பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் அரசியல் நிலைப்பாடு என்பது வேறு, சமூக சீர்திருத்த நிலைப்பாடு என்பது வேறு என்பதை ஒவ்வொரு தமிழனும் மிக எளிமையாக புரிந்து வைத்திருக்கின்றான். தந்தை பெரியார் அவர்கள் அரசியல் தலைவராக இங்கு யாருமே பார்க்கவில்லை. தந்தை பெரியார் அவர்களை அரசியல் தலைவராக பார்த்திருந்தால் எம்ஜிஆரோட கதி தான் இன்னைக்கு வந்திருக்கும். இன்னைக்கு எம்ஜிஆர்னா யாருக்குமே தெரியாது. ஆனா எம்ஜிஆருடைய படங்கள்ல வந்திருக்கக்கூடிய சின்ன சின்ன வசனங்கள் கூட மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டது, பயங்கரமா கலெக்ஷன் கட்டப்பட்டது. ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அந்த அரசியல் தலைவர் மறந்து போயிட்டார். அதோட அவருடைய கொள்கை மறந்து போய்விட்டது. ஆனால் தந்தை பெரியார் என்பது சமூக சீர்திருத்த இடத்துல வந்து இருக்கின்ற காரணத்தினாலதான் இனி வரும் உலகம் அப்படிங்கிற சூழ்நிலையில ஒவ்வொரு நாளும் அவரின் தத்துவம் இங்க இருக்கக்கூடிய சமூகத்துக்கு தேவைப்படுகிறது என்ற அளவில் தான் தந்தை பெரியாரை இங்க இருக்கக்கூடிய மக்கள் பார்க்கிறார்கள். அவர்களுடைய நம்பிக்கை வேறு, பழக்க வழக்கம் வேறு, அனைத்துமே வேறாக இருந்தாலும் இந்த தத்துவத்தின் தந்தை, இந்த த தந்தை பெரியாரின் தத்துவம் என்பது இந்த மானுடத்துக்கு ஏன் உலக மக்களுக்கே பொதுவானது தேவைப்படுகிறது அப்படிங்கிற அடிப்படையில ஒவ்வொருவரும் தனது அறிவை கொண்டு சிந்தித்து பார்க்கும் போது பெரியார் நிலைநிறுத்தப்பட்டு விட்ட ஒரு மிகப்பெரிய தத்துவம் அப்படின்னு தோ பரமசிவம் சொல்ல மாதிரி இந்த மாதிரி அல்லு சில்லறை பொறுக்கிகள் வந்து திராவிடத்தை திராவிட பெரியாரை வீழ்த்திவிடும் என்றால் சத் சத்யராஜ் சொன்ன மாதிரி பரிதாபமாக பரிதாபகரமாக இருக்கின்றது. நாம எல்லாமே வன்முறைக்கு போக மாட்டோம். ஆனால் மிக முக்கியமான விஷயம், சாகும் வரை இவன் பவுன்சரோட இதை தெரிஞ்சுக்கிட்டு இருப்பான். தனியா கினியா வந்து பொதுமக்கள்கிட்ட சிக்கனானா நல்லா சாத்துப்படி வாங்கிக்கிட்டு தான் இவன் வீட்டுக்கு போவான். இது எழுதி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய உறுதி.
ஆரம்பிக்கலாங்களா?